SCSDOவின் செய்திகள்.
சட்டவிரோத ஆட்கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட இலங்கை தமிழர் ஒருவருக்கு கனேடிய அரசாங்கம் புதிய கடவுச்சீட்டு வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் கனடிய குடிவரவு குடியகல்வு முறையை சவாலுக்கு உட்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. யாழ்ப்பாணம் காரைநகரை பிறப்பிடமாக கொண்ட தேசிங்கராசன் ராசையா என்ற நபரை இவ்வாறு புதிய கடவுச்சீட்டை பெற்றுக் கொண்டுள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் குறித்த நபர் தொடர்பில் விசாரணை செய்த போது அவரிடம் புதிய கடவுச்சீட்டு இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சட்டவிரோத ஆட்கடத்தல் கட்டமைப்பிற்கு குறித்த நபர் தலைமை தாங்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் கடந்த 2021ஆம் ஆண்டு அமெரிக்காவிலிருந்து இளைஞர்களை கனடாவிற்கு கடத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டை தேசிங்கராசன் ஒப்புக்கொண்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து அவரது கால்களுக்கு இலத்திரன்கள் பிரேஸ்லெட் ஒன்று போடப்பட்டு கடுமையான நிபந்தனை அடிப்படையில் வீட்டில் வசிப்பதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. தேசிங்கராசன் தனது கடவுச்சீட்டை ஒப்படைக்குமாறு நீதிமன்றம் கடந்த 2021ஆம் ஆண்டு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிபந்தனையின் அடிப்படையிலேயே தேசிங்கராசன் விடுதலை செய்யப்பட்டார். புதிய கடவுச்சீட்டு விண்ணப்பம் செய்வதற்கும் தடை விதிக்கப்பட்டது. இலங்கையர் ஒருவரை அமெரிக்காவில் இருந்து கனடாவிற்கு அழைத்து வந்த குற்றச்சாட்டில் தேசிங்கராசனுக்கு 15 மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான பின்னணியில் அவர் தொடர்ந்தும் அதே குற்ற செயலில் ஈடுபட்டு வந்தார் என்று போலீசார் கூறுகின்றனர். இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கடந்த மே மாதம் மீண்டும் அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கனடாவின் கடவுச்சீட்டு முறைமை பலவீனமாக காணப்படுவதாக பல்கலைக்கழக பேராசிரியர் கெலி சான்ஃபெக் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த இலங்கை தமிழர் எவ்வாறு இரண்டாவது தடவையாக கடவுச்சீட்டு பெற்றுக் கொண்டார் என்பது பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை. தேசிங் ராசனுக்கு எவ்வாறு கடவுச்சீட்டு வழங்கப்பட்டது என்பது குறித்து குடிவரவு அமைச்சர் மற்றும் குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் விளக்கம் அளிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
SCSDOவின் செய்திகள்.